வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது நம்ம சேனல் ஹாஹா வாவ் எம் எம் டிவி.
அனைவருக்கும் வணக்கம். நல்லதே நடக்கும். உங்கள் நம்பிக்கை நிறைவேறும்.
என் பேர் பொண்ணுமா. இங்கே திருநெல்வேலியில் தான் இருக்கிறோம். வருஷம் வருஷம் வந்துடுவோம். அந்த இதுக்கு எப்படியாவது வந்துடுவோம். இந்த வருஷம் நல்லா இருக்குது. நாங்கள் எதிர்பார்த்தோம் இந்த மாதிரி தான் அமையணும், கரெக்டாக அமைஞ்சிருக்கு. ஸ்டாலின் சாருக்கு நன்றி இதை கொடுத்ததுக்கு. அதுக்கப்புறம் இந்த நிறைய சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இந்த புக்ஸ் யூஸாக இருக்கும். நம்ம நினச்சிருப்போம் நமக்கு மட்டும்னு, ஆனால் அப்படி கிடையாது. ஒவ்வொரு சின்ன பிள்ளையிலேருந்து அந்த சின்ன பிள்ளைகள் பார்க்குற கிட்ஸ் புக்கும் இருக்குது, நம்ம பார்க்குற புக்கும் இருக்குது. டிஎன்பிஎஸ்சி ஃபீல்டு ப பழைய வருஷம் ப்ரீவியஸ் கொஷின் எல்லாமே இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம போயம் தான் பார்க்க போகிறோம் அப்படின்னா போயட்ரி மாதிரியும் இருக்குது, ஸ்டோரி புக்ஸும் இருக்குது. வர டென்த் தான் லாஸ்ட்ன்றாங்க. யாரும் மறந்துடாமல் மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக வந்துடுவாங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி அதுக்கப்புறம் அடுத்த வருஷம் தான் கிடைக்கும். இந்த வருஷம் நம்ம சிறப்பாக இருக்குது. அடுத்த வருஷமும் நம்ம இதே மாதிரி பார்க்கலாம்.
அனைவருக்கும் இனிய வணக்கம். என்னுடைய பேர் வந்து ஜான் சேவியர். நான் வந்து பாளையங்கோட்டை தூய சவேரியார் மேல்நிலைப் பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றுறேன். அந்த புத்தக கண்காட்சி பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒன்று ஜனவரி முப்பத்தி ஒன்று ஆரம்பிச்சது. அன்னையிலேருந்தே நான் என்னுடைய மாணவர்களை அழைச்சிட்டு இங்கே புத்தக கண்காட்சிக்கு வந்துக்கிட்டு இருக்கேன். புத்தகம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு புத்தகத்தை தொடும்போதும் மனிதனுக்குள் சிந்தனை சிறகு முளைக்கிறது அப்படின்னு ஒரு பொன்மொழி உண்டு. இன்று என்னை தலைகுனிந்து பார், நாளை இந்த உலகம் உங்களை தலைநிமிர்ந்து பார்க்கும், இப்படிக்கு புத்தகம் என்ற ஒரு பொன்மொழி கூட உண்டு. அந்த வகையில் இந்த பொன்மொழியை தமிழக அரசு உணர்ந்து அனைத்து மாணவர்கள் மட்டுமல்ல பொதுமக்களும் பயன்பெறும் வகையில் இந்த திருநெல்வேலி பொருட்காட்சி திடலில் இந்த புத்தக கண்காட்சி நடத்தி வருது அரசு. காலையில் புத்தகங்களை நம்ம காலையிலேருந்து மாலை வரையும் பார்வையிட்டதுக்கப்புறம் செவிக்கு விருந்தாக நல்ல தலை சிறந்த ஆளுமைகளை கொண்டு வந்து இங்கே நமக்கு வந்து நமக்கு எண்ணற்ற இலக்கிய சொற்பொழிவுகளை நிகழ்த்துறாங்க. புத்தகங்கள் இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட அரங்குகள் காணப்படுது. குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம நம்ம புகழ்கிறத விட நம்ம நம்ம தமிழ் மொழியில் திருக்குறள் வந்து தாமஸ் கிட்டோச் இப்போ பிறமொழி க கவிஞர்களும் புகழ்ந்திருக்காங்க. அந்த மாதிரி திருக்குறள்லேயே பார்த்தீங்கன்னா எண்ணற்ற ஆராய்ச்சி நூல்கள் இருக்குது. ஆனந்த விகடன் பதிப்பகம் முதலிய எண்ணற்ற பதிப்பகங்கள் இருக்குது. தலை சிறந்த ஆளுமைகள் மதிப்புக்குரிய ஐயா வே இறையன்பு முதல்வரான புத்தகங்கள் நிறைய காணப்படுது. புத்தகங்கள் மட்டுமல்ல, இந்த புத்தக கண்காட்சியில் வந்து மாணவர்கள் வந்து கலைத்திறமையை ஊக்குவிக்கும் விதமாக இங்கே தினமும் வந்து காலை வேளையில் போட்டிகள் நடைபெற்றிருக்கு.
புத்தக திருவிழாவை முன்னிட்டு தினமும் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கான இலக்கியம் சார்ந்த போட்டிகள் மற்றும் கலை சார்ந்த போட்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இப்போ எங்களுடைய பள்ளிகள்லேருந்து பார்த்தீங்கன்னா இது நான்காவது போட்டிக்கு என்னுடைய மாணவர்களை அழைச்சிட்டு வரேன். போட்டிகளில் மாணவர்கள் ரொம்ப ஆர்வமாக கலந்துக்கிறாங்க.
இன்று பள்ளி துறை பள்ளி கல்லூரி மாணவர்கள் போட்டிகள் நடைபெறும்.
ஏற்கனவே வட்டார அளவில் போட்டிகள் நடைபெற்று இப்போ மாவட்ட அளவில் நடைபெறுது. அதுக்காக தான் தூய சவேரியார் மேல்நிலைப் பள்ளியிலேருந்து என்னுடைய மாணவர்களை ஆயத்தமாக அழைச்சிட்டு வந்திருக்கோம்.
இன்று காலை பள்ளி மாணவர்களுக்கான கலை சொற்கள் சார்ந்த போட்டிகள் நடைபெறும்.
நீங்களும் இந்த புத்தக கண்காட்சியில் வந்து பங்கேறுங்க.
இந்த போட்டியில் பங்கேற்கக்கூடிய மாணவர்கள் மேடை முன் வந்து அமரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
பங்கேற்று புத்தகங்களை வாங்கி உங்களுடைய அறிவை வளர்த்துக்கங்க என்று பெரு மிக பெரும் மகிழ்ச்சியோடு நான் வந்து தெரிவித்துக்கிறேன். நன்றி.
கலைச்சொல் போட்டியில் பங்கேற்கக்கூடிய மாணவ மாணவியர்கள் மேடை முன் வந்து அமரும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
என்னோடய பேர் வந்து கோமதி கார்த்திகேயன். நான் வந்து சென்ட் சேவியர்ஸ் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் வந்து படிக்கிறேன். நான் இங்கே வந்து என்னென்னா, இதுக்கு முன்னாடி க புத்தக விமர்சனம்காண்டி இந்த பொருட்காட்சி திடலுக்கு வந்தேன். இந்த இது வந்து என்னென்னா, புத்தக கண்காட்சி ரொம்ப நல்லாயிருக்கு. நான் இப்போ திரும்பியும் கலைச்சொல் போட்டிக்காண்டி இங்கே வந்திருக்கேன். இந்த இது நிறைய புக்கெல்லாம் இருக்குது. இது வந்து எனக்கு பிடிச்சிருக்கு. இது வந்து ரொம்ப நல்லாயிருக்கு.
என்னுடைய பெயர் க சஞ்சய் பராங்குசம். நான் தூய சவேரியார் மேல்நிலைப் பள்ளியில் பன்னிரெண்டாம் வகுப்பில் படித்து கொண்டிருக்கிறேன். க இங்கு நான் கலைச்சொல் போட்டிக்காக ப கலைச்சொல் போட்டியில் பங்கேற்க வந்துள்ளேன். கலைச்சொல் போட்டியின் மூலமாக நான் தற்பொழுது நிறைய ஆங்கில வார்த்தைகளுக்கு தமிழ் வார்த்தைகளை தெரிந்து கொண்டுள்ளேன். இதன் மூலம் நான் மிகவும் பெருமைப்படுகிறேன். தமிழை தமிழ் வார்த்தைகள் புதிது புதிதாக கற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி.
பெயர்களை பதிவு செய்த பள்ளி மாணவ மாணவிகள் அரங்கத்தின் முன்பாக வந்து அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறீர்கள். பதினொன்று முப்பது மணி அளவில் உங்களுக்கான கலைச்சொல் அறிதல் போட்டியானது நம்முடைய முதன்மை கல்வி அலுவலகம் வாயிலாக நடத்த அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. ஆகவே பெயர் கொடுத்த மாணவ மாணவிகள் மேடைக்கு அருகாமையில் வந்து அமருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
என் பேர் Kousi, Saint Mary's higher secondary ஸ்கூல்லேருந்து வரேன். விக்ரமசிங்கபுரம் பாபநாசங்கிட்ட. இந்த புத்தகம் வச்சு பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கூல்லேருந்து வராங்க. நிறைய டுவெல்த்து டென்த்து படிக்கிறவங்களுக்கு ஈஸியாக இருக்கும் இந்த புத்தகம் படித்தா. கதை புக்கு இருக்குது, பிறகு காமிக்ஸ் புக்கு இருக்குது. சின்ன பையங்க வந்து என்ஜாய் பண்ணலாம் அங்கே. அடுத்து இது இருக்குது, எல்லாமே இருக்குது. பாருங்க, ஸ்நாக்ஸு ஸ்நாக்ஸ் ஐட்டம் ஸ்நாக்ஸ் ஐட்டம்லேருந்து எல்லாமே இருக்குது.
நான் Saint Mary's high higher secondary school. நான் என் பேர் காட்வின், விக்ரமசிங்கபுரம், பாபநாசம். அதாவது நாங்கள் அங்கேருந்து அங்கே வரைக்கும் வேனில் வந்திருக்கோம். அதாவது எங்களுக்கு என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. அதனால் அதனால் நாங்கள் ஏதாவது இப்போ கேம்ஸ் நிறையா வச்சாங்க. அந்த கேம்ஸ் நாங்கள் ஜெயிச்சிருக்கோம். அதாவது ப்ரைஸு ரொம்ப கம்மியாச்சு, வெறும் தேர்ட்டி ருபி தான். அது நன்றி. இங்கே புக்கெல்லாம் ஜம்முன்னு இருக்கு, கெத்தாக இருக்கு, மாசாக இருக்கு, சிக்கோமா இருக்கு.
அடுத்து இந்த புத்தகத்தை இந்த இந்த புத்தகத்தை பார்த்தீங்கன்னா நிறைய புக் இருக்கு பாருங்க. ஏசி ரூம்ல ஃபுல்லா நம்ம ஆட்டோனா புத்தக கலவைகளை என்னென்ன செய்யலாம்.
அதாவது இந்த இடத்துக்கு வந்ததுக்கு நாங்கள் ஏதாவது கேர்ள்ஸும் சரி பாய்ஸும் சரி எல்லாமே வராங்க. ஆனால் ஆனாலும் ஜில்லுண்டு அதாவது நம்மளுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. அதாவது இப்போ நம்ம ஸ்கூல்லேருந்து நிறைய பேர் வராங்க, அவங்களுக்கு நல்லபடியாக இந்த ஸ்கூலில் நிறைய பேர் வந்திருக்காங்க. இப்பொழுது நல்லா இருக்கும். Thank you. Asha T V now welcome you. இங்கே செம்மையாக இருக்கு, எல்லாமே நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு எல்லாம் இங்க. சுதிகா, சென்ட் மேரிஸ் மெட்ரிகுலேஷன். ஆ பிடிச்சிருக்கு. இனிமேதான் வாங்கணும், இப்போ வந்திருக்கோம், பார்ப்போம்.
இங்கே வந்து நிறைய புக்ஸ் நாங்கள் டிஃப்ரெண்ட்டாக பார்த்துருக்கோம், புதுசு புதுசாக கற்றுக்குறோம், ரீட் பண்ணால் கற்றுக்குவோம்.
ரொம்ப நல்லா இருக்கு, எஜுகேஷனுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு. நிறைய புக்ஸ் வாங்கலாம். எல்லா புக்குமே இங்கே நல்லா இருக்கு. Thank you.
வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சேர்மராஜ். நான் இங்கே மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக கல்லூரியிலேருந்து வரேன், மனோ கோவிந்தபேரிலேருந்து. நாங்கள் இங்கே வந்து புத்தக திருவிழாவுக்கு வந்திருந்தோம். இங்கே வந்து பார்த்ததுல ரொம்ப புத்தகம் நல்லா அழகாக சூப்பராக இருக்குது, நல்ல இதாக இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸு, ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து இங்கே தே தேவையான புக்ஸு எல்லாமே இதாக இருக்குது. நல்லா புது புது அர்த்தங்கள் எங்களால் சொல்லிக் கொடுக்கு. நல்லா அறிவு ப மேம்படுத்த அளவுக்கு நிறைய புக்ஸ்லாம் இருக்குது. டிஎன்பிஎஸ்சி ஒரு புக்கு, திருக்குறள் புக்கு, அந்த புக்கெலாம் இருக்குது. தமிழ் சார்ந்த புக்கெலாம் இருக்குது. நாங்கள் வந்து பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப நல்லா இருக்குது. இங்கே சுற்றி நிறைய நல்லா சுற்றிட்டு பார்க்கோம். நல்லா அழகாக இருக்குது எல்லாமே. Thank you.
வணக்கம், என்னோட பேர் சுபலக்ஷ்மி. நாங்கள் நான் வந்து மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக கல்லூரி கோவிந்தபேரியிலேருந்து வந்திருக்கோம். இந்த புத்தக திருவிழா வந்து ரொம்ப எங்களுக்கு உதவியாக இருக்க மாதிரி இருக்குது. புது புது ஆத்தர்ஸு, நிறைய எழுத்தாளர்களை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு எங்களுக்கு உதவியாக இருந்திருக்கு. அது மாதிரி இந்த இந்த இப்படி ஒரு புத்தக திருவிழாவை திருவிழாவுக்கு எங்களை கூட்டிகிட்டு வந்த எங்கள் கல்லூரி ஆசிரியர்களுக்கும் பேராசிரியர்களுக்கும் ரொம்ப நன்றி. இதை மாதிரி நிறைய எங்களுக்காக உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒரு போன மாதம் ஒரு பயிற்சி பட்டறை தூத்துக்குடியில் நடந்துச்சு. அதுக்காகவும் எங்கள் மாணவர்களை அனுப்பி எங்களுக்கு வளர்க்க எங்களை வளர்க்கறதுக்கு ரொம்ப உதவி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த புத்தக திருவிழாவில் நிறைய நிறைய புத்தக புத்தகங்களை பற்றியும் அதுக்கப்புறம் நிறைய ஓவியங்கள் நிறைய நிறைய தெரிஞ்சுக்கிற முடியுது. ரொம்ப நன்றி.
வணக்கம். தமிழ்நாடு அரசு நடத்துகின்ற இந்த புத்தக கண்காட்சி, எட்டாவது பொருணை புத்தக கண்காட்சியில் ரெண்டு அரங்கத்தில் பெரும்ப பொருட்கள் வைக்கப்பட்டிருக்கு. ஒன்று வந்து கண்காட்சிக்காக அங்கே வந்து பழம் பொருட்கள் எப்படி சேகரிக்கிறது, தமிழர்களுடைய பண்பாட்டை தெரிவிக்கிறதுல அந்த எழுத்து முறைகள், ஓவியங்கள், மகளிர் சுய உதவிக் குழுக்களுடைய உற்பத்தி பொருட்கள், நமது பண்பாடு சார்ந்த மக்கள் உற்பத்தி செய்கிற பொருட்கள் எல்லாம் பார்வைக்கு வச்சுருக்காங்க. அரங்கம் ரெண்டில் வந்து புத்தகங்கள் வந்து இருக்குது. அதில் வந்து தமிழ் இலக்கியங்கள், ஆங்கில இலக்கியங்கள், பொது புதிதாக வந்திருக்கிற நாவல்கள் அனை எல்லா விதமான இது எங்களுடைய கல்லூரியின் சார்பாக மாணவர்களை வந்து அழைத்திருக்கிறோம். அந்த வகையில் இந்த ஏற்பாடு செய்த தமிழ்நாடு அரசுக்கு வந்து எங்களுடைய கல்லூரி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம். கோவிந்தப்பேரி மனோன்மணி சுந்தரனார் பல்கலைக்கழக கல்லூரி. எங்கள் மாணவர்களை இங்கே கூட்டு வந்திருக்கிறோம். வாசிப்பு அப்படிங்கிற ஒரு புது அனுபவத்தை மக்கள் மாணவர்களுக்கு கொண்டு வருவதற்காக இந்த புத்தக கண்காட்சிக்கு நாங்கள் வந்ததுக்கு ரொம்ப ம பெருமை அடைகிறோம். இதுவரைக்கும் ஒரு கைபேசி மூலமாக தான் தன்னுடைய நூலகத்தை பார்த்துட்டு இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு இந்த அரங்கம், இந்த புத்தக கண்காட்சி அப்படிங்கிறது எத்தனை புத்தகங்கள் இருக்குது, எத்தனை அரங்குகள் இருக்குது அப்படிங்கிறத அறிமுகப்படுத்துவதாக இருக்குது. தமிழ்நாடு அரசுக்கும் பொருணை திருவிழாவுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம், நான் என் பேர் விக்டர் பாபு. மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழக கல்லூரி கோவிந்தப்பேரியிலேருந்து வந்திருக்கோம். தமிழ் துறையிலேருந்து நாங்கள் வந்திருக்கிறோம். புத்தகம் வந்து நம்மளுக்கு ஒரு ரத்தமும் சதையுமான ஒரு விஷயம். ஏன்னா இந்த காலத்தில் ஆன்லைனில் படிச்சுக்கிறதுக்கு இ புக்ஸு அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருந்தாலும் புத்தகம் கொடுக்கக்கூடிய அந்த இணக்கம் வந்து வேறு எதாலையும் கொடுக்க முடியாது. அதில் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் மாணவர்கள் மத்தியிலும் வளரணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் மாணவர்கள் நிறைய பேர் கொண்டு வந்திருக்கிறோம். நிறைய அரங்குகள் நிறைய இங்கே இருக்குது. மாணவர்கள் நிறைய புத்தகங்களும் வாங்கிட்டு இருக்காங்க, ரொம்ப ஆர்வமாக வாங்கிட்டு இருக்காங்க. அந்த புத்தகம் படிக்கக்கூடிய ஆர்வத்தை மாணவர்களுக்கு வளர்க்கும் விதமாக இந்த நிகழ்வு அமைஞ்சிருக்கு. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். மேலப்பாளையம் அன்னை ஹஜ்ரா பெண்கள் கல்லூரியிலிருந்து நாங்கள் ஸ்டூடெண்ட்ஸு கூட்டிகிட்டு வந்திருக்கிறோம். என்னுடைய பெயர் முனைவர் த ராமலக்ஷ்மி. தமிழ்துறை உதவி பேராசிரியராக இருக்கிறேன். நெல்லை புத்தக திருவிழா, எட்டாவது பொருணை நெல்லை புத்தக திருவிழாவில் தினமும் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கான நிறைய போட்டிகள், பயிற்சி பட்டறைகள் எல்லாமே இன்னைக்கு நடத்துகிறாங்க. இது எல்லாமே ஸ்டூடெண்ட்ஸை நல்லா மோட்டிவ் பண்ணுற மாதிரி இருக்குது.
மூன்று நாட்கள் பயிற்சி பட்டறை, சிறுகதை, கவிதை, நாடகத்திற்கான பயிற்சி பட்டறை நடந்தது. அதுலேயும் எங்களுடைய கல்லூரி மாணவிகள் இரண்டு இரண்டு பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. அதற்கான சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் அவங்க வாங்கினாங்க. இன்றும் நாங்கள் வந்து பயிற்சி பட்டறைக்காக ஸ்டூடெண்ட்ஸை கூட்டிகிட்டு வந்திருக்கிறோம். தினம்தோறும் நடக்கக்கூடிய இந்த பயிற்சி பட்டறை மற்றும் பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கான அந்த போட்டிகள், பல்வேறு போட்டிகள் நடத்தி அந்த போட்டிகளில் முதல் பரிசாக மூவாய மூன்றாயிரம் ரூபாய், இரண்டாவது பரிசாக இரண்டாயிரம் இரண்டாயிரம் ரூபாய், மூன்றாவது பரிசாக ஆயிரம் ரூபாய்க்கான புத்தகம் வாங்குவதற்கான டோக்கன் கொடுக்குறாங்க. இது ரொம்பவே குழந்தைகளுக்கு ரொம்ப பயன்பாடான ஒரு விஷயம். அந்த குழந்தைகள் பிற்காலத்தில் அவங்களுடைய அறிவுத்திறனை வளர்க்கக்கூடிய வகையில் வருடந்தோறும் நடக்கக்கூடிய இந்த புத்தக கண்காட்சி அப்படிங்கிறது எல்லாருக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்குது. தொடர்ந்து இதே மாதிரி நடத்தணும். அதற்கான வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நாங்கள் தெரிவிச்சுக்கிடுறோம். நன்றி.
என் பேர் ஃபாத்திமா ஷனிஃபா. நாங்கள் அன்னை ஹாஜரா காலேஜ்லேருந்து வரோம். இந்த இது வந்துட்டு நல்லா நிறைய ஸ்கூலுக்கு, காலேஜுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு இதாக இருக்குது. இந்த மேடை வந்து கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். இந்த வாய்ப்பு எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப கிடச்சிருக்கு. இதுக்கு வந்து நாங்கள் தமிழக அரசுக்கு தான் ரொம்ப நன்றி சொல்லணும். இது மூலமாக நாங்கள் நிறைய கற்றுக்கிட்டு இருக்கோம். நாங்கள் நாடக பயிற்சி பட்டறைக்கெலாம் போயிருக்கோம். நாடகம் எப்படி இருக்கும், கவிதை எப்படி இருக்கும், எல்லாமே நாங்கள் அது மூலமாக இதிலேருந்து நாங்கள் கற்றுக்கிட்டு நிறைய வரோம். இங்கே நிறைய புக் சேல் பண்ணுறாங்க. இங்கே வாசிக்கிற ஒவ்வொரு புக்கும் ரொம்ப நல்லா இருக்குது. இது மூலம் நாங்கள் நிறைய பயன்பெறுறோம்.
என் பேர் தஸ்லிமா நஸ்ரீன். அனைவருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு வந்து என்ன சொல்லலாம் அப்படின்னா, கவிதை பட்டறை அப்படின்னு வந்து எங்களுக்கு ஒரு ப்ரோக்ராம் வச்சது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அதில் வந்து கவிதை எழுத தெரியும், அதை வந்து எப்படி வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு தெரியாமல் இருந்தோம். இந்த பட்டறை மூலமாக அதை வந்து கவிதை எழுத மட்டும் தெரிஞ்ச எங்களுக்கு எப்படி முறைப்படி மரபு கவிதையெல்லாம் எப்படி எழுதணும் அப்படிங்கிறத வந்து சொல்லி கொடுத்தாங்க. அதோடு நிறுத்திக்கிட்டது மட்டும் இல்லாமல் எங்களுடைய கவிதைகளை வந்து வெளியே கொண்டு வர முடியும் அப்படிங்கிறதுனால இந்த பொருணை விழா புக் ஃபேரில் வந்து டெய்லியும் ஒவ்வொரு காம்படிஷன் வச்சு நாங்களும் அதில் பங்கேற்று எங்களுடைய கவிதையெல்லாம் வெளிக்கொண்டு வர்றதுக்கு வந்து ஒரு நல்ல வாய்ப்பாக இருந்தது. அதுக்கப்புறம் இங்கே ந நாங்கள் வந்து வெளி இடத்துல கிடைக்காத புக்ஸ் நிறைய புக்ஸ் வந்து இந்த புக் ஃபேரில் வந்து நாங்கள் பார்த்தோம். அந்த அது வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. தமிழக அரசுக்கு வந்து இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு வந்து ரொம்ப நன்றி.
நிர்வாகத்தின் சார்பாக மீண்டும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என் பேர் சஃப்ரின். நான் அன்னை ஹாஜிரா பெண்கள் கல்லூரியிலேருந்து வரேன், மேலப்பாளையத்தில்.
எட்டாவது பொருணை நெல்லை புத்தக திருவிழா பொதுநூலகத்துறை மற்றும் பள்ளி கல்வித்துறை மூலமாக நடத்தப்பட்டு வருகின்றது.
நான் வந்து இங்கே கட் கவிதை பட்டறைக்கு வந்து நாங்கள் வந்திருந்தோம். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. எல்லாமே நல்லா கற்றுக்கிட்டோம்.
இதில் வந்து நூற்றி இருபதுக்கு மேற்பட்ட அரங்கங்கள் அமைக்கப்பட்டுள்ளது.
அதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் நாங்கள் முன்னாடி வந்தது இல்லை.
அனைத்து தரப்பு பிரிவினை சார்ந்த அனைத்து தரப்பு அனைத்து விருப்பமுள்ள மாணவ மாணவியர் இளைஞர்களுக்கான புத்தகங்கள் வந்து மிக மலிவான விலைகளில் அமைக்கப்பட்டுள்ளது.
எங்களுக்கு இது நல்ல பயனுள்ளதாகவும் இருந்துச்சு. இந்த மாதிரி வாய்ப்பை அமைத்து கொடுத்த அரசுக்கு ரொம்ப நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இதுக்கப்புறம் இதுக்கப்புறமும் இதே மாதிரி நடக்கணும், நாங்களும் இதே மாதிரி திரும்ப வரணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்படுறோம்.
வருபவர்கள் அனைவரும் கட்டாயம் புத்தகம் வாங்கி செல்லும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
நன்றி.
இன்று மேலும் தினமும் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவிகளுக்கான கலை போட்டிகள், இலக்கியம் சார்ந்த போட்டிகள்.
என்னுடைய பெயர் கணபதி ராமன். அரசு உயர்நிலைப்பள்ளி மணிமுத்தாறு, அதில் வந்து பட்டதாரி ஆசிரியராக பணியாற்றுகிறேன்.
புத்தக திருவிழாவில் போட்டி நடக்குது. அதில் கலைச்சொற்கள் போட்டியில் கலந்து கொள்வதற்காக எங்கள் பள்ளியில் சார்பாக வட்டார அளவில் முதலிடம் பெடுத்த பெற்ற ரெண்டு மாணவர்களை அழைத்து கொண்டு வந்துள்ளேன். இந்த போட்டி நடந்து கொண்டிருக்கிறது. கலை திருவிழாவும் நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ எல்லா புத்தகங்கள் அனைத்தும் மிகவும் சிறப்பாக பல்வேறு புத்தகங்கள், எண்ணிலடங்கா புத்தகங்கள், எல்லா விதமான புத்தகங்களும் இருக்கிறது. மாணவர்களுக்கு மிக்க பயனுள்ளதாகவும் இருக்கிறது. கலைப்பொருட்களும் பழங்காலத்தில் பயன்படுத்திய பொருட்களிலிருந்து கலைநுட்ப பொருட்களிலிருந்து அனைத்துமே அனைவரும் ரசிக்கக்கூடியதாகவும் பயனுள்ளதாகவும் இருக்கிறது.
நன்றி சார்.
மிக்க நன்றி.
தம்பி நீங்கள்? நாங்கள் அந்த புத்தக கண்காட்சி அமைத்து தந்த ஸ்டாலின் சாருக்கு ரொம்ப நன்றி. அதுவும் இல்லாமல் எங்களோட சேர்மன் ஐயா எங்களுக்கு இந்த ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு மிக்க நன்றி. என் கல்லூரி பேர் வந்து P S N engineering college and technology. நாங்கள் மேலத்திடியூர்லேருந்து வரோம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா ஆக்சுவலாக நான் வந்து சிவகாசி சிவகாசியில் வந்து இப்படி எனக்கு ஒரு ஃபெசிலிட்டிஸ் வந்து கிடையாது. நான் அங்கேருந்து இங்கே வந்து படிக்கிறேன். படித்ததில் எனக்கு பிரயோஜனமாக இருக்குது. எல்லாருமே இதை வந்து மிஸ் பண்ணாமல் வந்து எல்லாருமே கலந்துக்கோங்க. எனக்கு எனக்குமே ரொம்ப பிடிச்சிருந்தது. கவர்மெண்ட் எக்ஸாம் ஈஸியாக அப்ளை பண்ணி பாஸ் ஆக எல்லாத்துக்கும் வாய்ப்பு உண்டு. அந்த மாதிரி புத்தகங்கள் நிறையா இருக்குது, வந்து பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி சார். ஒரு சில வார்த்தைகள். நன்றி சார். நன்றி.
அதிகம் வேற எதுனாலையும் இந்த மாற்றத்தை கொண்டு வரவே முடியாது. இன்னைக்கு பிற்படுத்தப்பட்ட மக்கள்னு சொல்றோம், ஒதுக்கப்பட்ட மக்கள்னு சொல்றோம், அது எல்லாமே உடைச்சிருந்திருக்குல்ல அந்த கல்வி. இந்த ஐம்பது ஆண்டு கால போராட்டத்துக்கு பிறகு எல்லாருக்கும் கிடைச்சிருக்கிற கல்வி அதையெல்லாம் உடைச்சு எரிஞ்சிருக்கு. அப்போ இந்த கல்வியை தயவு செஞ்சு பயன்படுத்துங்க. உங்களோட எல்லா பொழுதுபோக்குகளும் உங்ககிட்ட இருக்கட்டும், அதோட இந்த கல்வியையும் நீங்க முழுமையா பயன்படுத்துங்க. நாளைக்கு இன்னும் இப்ப நிறைய பாக்குறீங்கல்ல, எல்லா மாவட்டத்திலையும் இப்ப ஏறக்குறைய ஒரு சரிசமமான பெண் கலெக்டர்கள் வந்திருக்காங்க. பாக்குறீங்களா? நியூஸ்ல எல்லாம் பாக்குறீங்கல்ல, எல்லா மாவட்டம், எங்க மதுரை மாவட்டத்துல கூட பெ- பெண் கலெக்டர் தான். அதெல்லாம் பார்க்கும்போது பயங்கர உற்சாகமா இருக்கும். அப்போ ஆணுக்கு மட்டுமே சொந்தமான பதவியும் பெரிய பெரிய பதவிகள் இருந்ததும் இன்னைக்கு பெண்களும் போய் உட்காரும்போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. பார்க்கும்போதே அவ்வளோ அழகா இருக்கும். ஏன்னா பெண் வந்து ஒரு ஒரு ஆட்சியிலையோ அல்லது ஒரு அதிகாரத்திலையோ இருக்கும்போது மிக நுணுக்கமான விஷயங்களை வந்து கையாளுவாங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. அனைவருக்கும் நன்றி.